தமிழகத்தில் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனம் அரசு கல்லூரியில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்திற்கு ஆறு மருத்துவக் கல்லூரிகள் தேவை என மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிவித்தார். முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் முடிந்தால் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரிடம் பேசி தமிழகத்திற்கு கூடுதல் மருத்துவக் கல்லூரிகள் வருவதற்கு உறுதுணையாக இருக்கலாம் என்றும் அமைச்சர் கூறினார்.
ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு நட்டா அவர்களை சந்திப்பதற்கு தேதி கேட்டிருக்கிறோம். கடந்த மாதம் ஓரிரு தேதிகளை தந்தார். அந்த நேரத்தில் நாம் அங்கே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த மாதம் தேதி கேட்டிருக்கிறோம். டெல்லியில் ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கிற தேர்தலுக்கு பிறகு தேதி தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஐந்தாம் தேதிக்கு பிறகு நான் அவரை சந்திக்கவிருக்கிறேன். சந்திக்கிற போது மருத்துவ கல்வி இடங்களை எந்தெந்த கல்லூரியில் கூடுதல் இடங்கள் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கைகளை அவரிடத்தில் தரவிருக்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க வேண்டிய அந்த அவசியத்தையும் அவரிடத்தில் வலியுறுத்த இருக்கிறோம்.